யாரோ சிலருக்கு அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம் என அம்பேத்கர் குறித்து பேசிய அமைச்சர் amithsha வுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், யாரோ சிலருக்கு வேண்டுமானால் அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். சுதந்திர காற்று சுவாசிக்கும் இந்திய மக்கள் அனைவருக்கும் அவர்கள் உயரத்தில் வைத்து போற்றும் ஒப்பற்ற அரசியல் மற்றும் அறிவுலக ஆளுமை அம்பேத்கர் என குறிப்பிட்டுள்ளார். அம்பேத்கர் பெயரை உள்ளமும் உதடுகளும் மகிழ உச்சரித்துக் கொண்டே இருப்போம். அவரை அவமதிப்பது ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்பதால் அண்ணலை அவமதித்த மத்திய உள்துறை அமைச்சரை வன்மையாக கண்டிப்பதாக அதில் தெரிவித்துள்ளார்.